அனைவருக்கும் வணக்கம் சிம்மராசனியர்களான உங்களுக்கு ஒரே இரவில் உங்களுடைய வாழ்க்கை மாறும் தருணமாக இந்த மகா சிவராத்திரி அமைகிறது சிம்மராசியில் பிறந்த நீங்கள் மகா சிவராத்திரியான இன்று சிவபெருமானை இப்படி வழிபடுங்கள் இதன் காரணமாக உங்களுடைய வாழ்வில் எண்ணற்ற ஏற்படும் அந்த வகையில் சிம்மராசன்களுக்கு மகா சிவராத்திரியான இன்று என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அந்த வகையில் சிம்மராசனைய பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு புண்ணியம் தரும் சிவராத்திரியாக இந்த மகா சிவராத்திரி அமைகிறதுங்க அந்த வகையில் சிவராத்திரியான இன்று என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு முதலாவதாக சிவராத்திரியின் பெருமைகள் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம் அந்த வகையில சிவபெருமானுக்குரிய முக்கிய விரத வழிபாடுகளில் ஒன்றாக இந்த மகா சிவராத்திரி அமைகிறதுங்க இந்த மகா சிவராத்திரியான இன்று சிவனை வழிபட்டால் பலவிதமான துன்பங்களிலிருந்து விடுபடலாம் என்பது நம்பிக்கை அன்றைய தினம் சிவபக்தர்கள் இரவு தூங்காமல் கண் விழித்திருந்து சிவநாமத்தை உச்சரித்தபடி சிவனை வழிபடுவார்கள் ஒவ்வொரு மாதமும் சிவராத்திரி தினம் வந்தாலும் மாசி மாதத்தில் வரும் தேய்பிரி சதுர்தசி நாளையே மகா சிவராத்திரி என்று போற்றி வணங்குகிறோம் மகா சிவராத்திரி பற்றி பல புராண தகவல்கள் உள்ளன பிரளய காலத்தின் போது பிரம்மனும் அவரால் படைக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளும் அழிந்துவிட்டன இதையடுத்து அன்றைய இரவு பொழுதில் பார்வதி தேவி சிவபெருமானை நினைத்து பூஜை செய்தார் நான்கு ஜாமங்களிலும் இரவு முழுவதும் ஆகம விதிகளின்படி அர்ச்சனை செய்தார் அம்பிகை இவ்வாறு சூரிய அஸ்தமன நேரம் முதல் மறுநாள் சூரிய உதயம் வரை பூஜை செய்த காலமே மகா சிவராத்திரி என்று அழைக்கப்படுகிறது இந்த பூஜையின் முடிவில் பார்வதிக்கு சிவபெருமான் காட்சி கொடுத்தார் அவரிடம் சிவராத்திரி அன்று சூரியன் மறைந்தது முதல் மறுநாள் காலை சூரிய உதயமாகும் வரை தங்களை பூஜை செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு எல்லாவிதமான பாவங்களையும் தன் பாவங்களையும் தந்து முடிவில் எல்லாவிதமான பாக்கியங்களையும் தந்து முடிவில் மோட்சத்தையும் அளிக்க வேண்டும் என்று பார்வதி தேவி வேண்டினார் சிவபெருமானும் அப்படியே ஆகட்டும் என்று அருள் புரிந்தார் அதே போல ஒரு சமயம் மகாவிஷ்ணுவும் பிரம்மனுக்கும் இருவரில் யார் பெரியவர் என்ற போட்டி ஏற்பட்டபோது சிவபெருமான் அடிமுடி காண முடியாத ஜோதிபிளமாக உயர்ந்த நின்றார் அதில் ஈசனின் முடியையோ அடியையோ காண்பவர்கள் பெரியவர்கள் என்று சொல்லப்பட்டது இதையடுத்து பிரம்மதேவன் அன் பறவை உருவம் கொண்டு முடியை தேடியும் மகாவிஷ்ணு வராக உருவம் கொண்டு பாதாளத்தை தோண்டியபடி ஈசனின் அடியை தேடியும் புறப்பட்டனர் இந்த கோலத்தையே லிங்கோத்பவர் கோலம் என்பார்கள் மகாவிஷ் சிவராத்திரி நாளில்தான் இந்த திருக்காட்சி காண கிடைத்தது என்கிறார்கள் அதே போல கிருதயுகத்தில் துர்வாச முனிவர் தனக்கு மகாலட்சுமி அளித்த மாலையை இந்திரனுக்கு கொடுத்தார் அதை இந்திரன் தன் வாகனமான ஐராவதத்தை வாங்கச் சொல்ல யானையோ அந்த மாலையை அலட்சியமாக வாங்கி காலில் போட்டு மிதித்தது இதனால் கோபமடைந்த துர்வாச முனிவர் இந்திரன் தன் செல்வத்தை இழந்து போவான் என்று சபித்தார் செல்வத்தை இழந்த இந்திரன் பிரம்மதேவனிடம் சென்று முறையிட்டு இழந்த செல்வத்தை பெற முயற்சித்தார் அதன்படி இந்திரன் பூஜித்த காலமே மகா சிவராத்திரி என்கிறார்கள் தேவர்கள் அமிர்தம் வேண்டி மந்தார மலையை மத்தாகும் வாசுகி பாம்பை கயிறாகவும் கொண்டு பார்க்கடலை கடைய முற்பட்டனர் ஆனால் தேவர்களால் பார்க்கடலை கடை முடியவில்லை எனவே துணைக்கு அசுரர்களை அழைத்தனர் அசுரர்களும் தேவர்களும் சேர்ந்து திருப்பார் கடலை கடைந்த போது ஆழகாலம் என்ற கொடிய விஷம் வெளிப்பட்டது அதன் சக்தியால் அனைத்து உயிர்களும் வெப்பத்தில் துன்பப்பட்டன இதை கண்டு பார்வதி தேவி பரமேஸ்வரனிடம் முறையிட்டார் உடனே பரமேஸ்வரன் அந்த ஆலகால விஷத்தை எடுத்து உண்டார் இதனால் மயங்கி சரிவது போல் இருந்த நீலகண்டரை கண்ட தேவர்கள் பயந்து சுவாமி தாங்கள் கண் விழித்து எங்களை காக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தனர் அவ்வாறு தேவர்கள் சிவபெருமானை பூஜித்த காலமே மகா சிவராத்திரி என்று அழைக்கப்படுகிறது அதே போல முன்பொரு சமயம் வேடன் ஒருவன் காட்டில் வேட்டையாடி தன் குடும்பத்தை காப்பாற்றி வந்தான் ஒருமுறை காட்டில் வேட்டையாட சென்றபோது வேடனுக்கு எதுவும் கிடைக்கவில்லை எனவே விலங்குகளை தேடி நீண்ட தூரம் காட்டிற்குள் சென்றான் அவ்வேளையில் வேடனை தாக்க ஒரு புலி பாய்ந்து வந்தது இதனால் பதறி போன வேடன் அருகிலிருந்த மரத்தின் மேல் ஏறி அமர்ந்தான் இரவு முழுவதும் புலி அந்த மரத்தை சுற்றி வந்தது வேடன் எதுவும் சாப்பிடாமல் இரவு முழுவதும் அந்த மரத்தின் கிளைகளை பற்றியபடியே இருந்தான் மறுநாள் பொழுது விடிந்ததும் വേടൻ വീട് வீடு திரும்பினான் பல ஆண்டுகள் வாழ்ந்த அந்த வேடன் வயது முதிர்ச்சியால் இறந்தான் அந்த வேடனின் ஆன்மா எமலோகம் சென்றது பல மிருகங்களை வேட்டையாடிய வேடனின் பாவக்கணக்கில் எதுவும் இல்லை என்று சித்திரகுப்தன் சொன்னது யமதர்மனுக்கு அதிர்ச்சி அளித்தது வேடன் செய்த புண்ணியம் என்ன என்று பார்க்க முன்பு புலிக்கு பயந்து வேடன் ஏறி அமர்ந்தது வில்வ மரமாகும் அன்றைய தினம் மகா சிவராத்திரி பயத்தில் கைகள் நடுங்க கிளைகளை பற்றி இருந்ததா அந்த நடுக்கத்தில் வில்வ இலைகள் உதிர்ந்து கீழே விழுந்தன வில்வ இலைகள் விழுந்த இடத்தில் ஒரு பழமையான சிவலிங்கம் மண்ணில் புதைந்திருந்தது மகா சிவராத்திரி வில்வ இலைகளால் சிவலிங்கத்தை அர்ச்சனை செய்த புண்ணியம் வேடனுக்கு கிடைத்தது என்பதை அறிந்து ஆச்சரியத்தில் ஆழ்ந்தார்கள் அந்த வகையில் சிவராத்திரி விரதம் இருப்பதால் தெரியாமல் செய்த பாவங்களுடன் தெரியதே செய்த பாவங்களுக்கும் பாவங்களும் நம்மை விட்டு நீங்கும் என்பது ஐதீகம் சிவராத்திரி விதத்தை யார் வேண்டுமானாலும் கடைபிடி அஸ்வமேத யாகம் செய்வது பல முறை கங்கையில் நீராடுவது ஆகியவை கூட ஒரு சிவராத்திரி விரதத்திற்கு ஈடாகாது அந்த வகையில் சிம்மராசனையர்களான நீங்கள் இந்த மகா சிவராத்திரியான இன்று என்ன செய்ய வேண்டும் எப்படி வழிபட வேண்டும் என்று பார்க்கும் போது சிவராத்திரிக்கு முன்தினம் ஒருவேளை மட்டுமே சாப்பிட வேண்டும் சிவராத்திரி அன்று அதிகாலையிலேயே எழுந்து நீராடி சூரிய உதயத்தின் போது வீட்டில் பூஜை செய்ய வேண்டும் அதன்பின் சென்று முறைப்படி தரிசனம் செய்ய வேண்டும் நான்கு கால பூஜையிலும் கலந்து கொண்டு சிவபெருமானுக்கு நடைபெறும் அபிஷேகம் அலங்காரங்களை கண்டுகளிக்க வேண்டும் அப்போது இறைவனின் திருநாமத்தை தவிர வேறு எதையும் உச்சரிக்க கூடாது இரவு முழுவதும் கண் விழித்திருக்க வேண்டும் ஆலயத்திற்கு சென்றுதான் கண் விழித்திருக்க வேண்டும் என்று கிடையாது வீட்டிலும் கூட மகா சிவராத்திரி என்று நான்கு ஜாமங்களிலும் முறைப்படி பூஜை செய்து ஈசனுக்கு வில்வத்தால் அர்ச்சனை செய்வது உரிய பலனை தரும் என கூறப்படுகிறது அதேபோல போல மகா சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் ஐந்தெழுத்து மந்திரமான சிவாய நம என்ற சொல்லை நூத்தி எட்டு முறை அல்லது ஆயிரத்தி எட்டு முறை உச்சரித்து பூஜிக்க நான்கு ஜாம பூஜைகளும் முடிந்த பிறகு மறுநாள் காலையில் நீராடி இறைவனுக்கு படித்த நெய்வேதியங்களை தானம் அளித்தும் விரதம் இருப்பவர்கள் உண்டும் விரதத்தை முடிக்க வேண்டும் தொடர்ச்சியாக இருபத்தி நான்கு வருடங்கள் சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் சிவகதி அடைவார்கள் என்பது ஐதீகம் அத்துடன் அவர்களில் இருபத்தி ஒரு தலைமுறைகளுக்கும் நற்கதி அடைந்தது முக்தி அடைவார்கள் பல புண்ணியங்கள் செய்த பலன் கிடைக்கும் என்கின்றன புராணம் அந்த வகையில் சிம்மராசனிங்கர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடையவா ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது குரு பகவான் வக்ரகதியில் இருந்தாலும் கூட லாபஸ்தானத்தில் இருப்பதால் வருமானம் அதிகரிக்குங்க பணப்பற்றாக்குறை நீங்க இருக்கு குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நிலவுங்க அதே போல் பெரு போட்டித் தேர்வுகளில் வெற்றி உண்டு வழக்குகளில் வெற்றி கிடைக்க இருக்கு புதிய இடம் வாங்கும் அமைப்பு உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு குறிப்பா இத்தருணங்கள் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது அனுமனை வணங்குங்க அதே வீட்டிற்கு அருகாமையில் உள்ள சிவாலயத்திற்கு சென்று வில்வ இலைச்சாற்றி வழிபடுங்க என்ற நன்மைகள் ஏற்படும்